அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான நம்மளோட S J Ari பதிவில் என்ன ஸ்டிச்சுன்னு சொல்லிட்டு பார்ப்போமா? இதுவரைக்கும் நாம் பண்ணினதை வச்சு அதில் என்னென்ன டிசைன் வரும், எந்தெந்த மாதிரி வரும்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்றா பார்ப்போம். சரியா? இந்த இருக்குல்ல செயின் ஸ்டிச்சு, இந்த செயின் ஸ்டிச்சு வச்சு முதல்ல நம்ம பார்ப்போம். சரியா? அதில் என்ன பண்ண முடியும், என்னென்ன பண்ணலான்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்றா காமிச்சு தரேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பாருங்கள், அதுக்கு நம்ம வந்துட்டு ஒரு பென்சிலும் பெரிய ஸ்கேலும் எடுத்திருக்கோம். சரியா? இது வந்துட்டு சின்ன ஸ்கேலில் நம்மளால் அளவிட முடியாது, அதனால் நான் வந்துட்டு பெரிய ஸ்கேல் எடுத்திருக்கேன். நீங்களும் இந்த மாதிரி பெரிய ஸ்கேலில் வந்துட்டு லைன் போடுறதுக்கு எடுங்க. முதல்ல வந்துட்டு நம்ம சரி நூலில் தான் பண்ண போகிறோம். அதுவும் பதினாலாம் நம்பர் நீடில், இந்த ரெண்டும் தான் நமக்கு இப்போ தேவை. சரியா? இதில் வந்துட்டு என்னென்ன பண்ண முடியும்னு சொல்லிட்டு பேசிக் செயின் ஸ்டிச்சை வச்சு என்னென்ன பண்ண முடியும்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்றா பார்ப்போம். வாங்க. நம்ம முதல்ல வந்து இந்த ஸ்கேல் வச்சுட்டு மூணு லைன், சரியா? ஒரு ஸ்கேல் அளவு, ஒரு ஸ்கேல் அளவு நீளம், ஒரு ஸ்கேல் அளவு வீதி. அப்படின்னா என்ன சொல்லியது? ஹைட்டு, அடுத்து வந்து என்ன சொல்லுவாங்களா, விட்டு விட்டு. ஓகேவா? இந்த மாதிரி இந்த ரெண்டு எடுத்திருக்கேன். அடுத்தது வந்துட்டு ஒரு ஸ்கேல் அளவு கூட, ஒரு ஸ்கேல் அளவு, ஒரு ஸ்கேல் நீளம். பார்த்தீங்களா? த்ரீ லைன் வந்துட்டு நான் போட்டாச்சு. முதல்ல நாம் வந்து ஒரு கட்டம் மாதிரி, சரியா? நம்ம நெக்குக்கெல்லாம் வந்துட்டு அளவெடுப்போம் இல்லை, அந்த மாதிரி ஒரு கட்டம், ஒரு கட்டம் ஷேப்புக்கு ஒரு ரெண்டு ஸ்கேல் அளவு ஃபஸ்ட்டு மார்க் பண்ணுங்கள். ஒரு ஸ்கேல் அளவு லைன் போட வேண்டாம், சின்ன ஒரு மார்க்கிங் மட்டும். அதே மாதிரி பிகினர்ஸ் வந்துட்டு இந்த மாதிரி பண்ணி பண்ணுங்க. அடுத்து வந்துட்டு பக்கத்துலேயே வச்சு திரும்ப ஒரு ஸ்கேல். பார்த்தீங்களா? இந்த மாதிரி கட்டை மாதிரி நம்ம போட்டாச்சு. போட்டுட்டு நம்ம வந்துட்டு ப்ளவுஸுக்கு வந்து நெக்கு வந்து நம்ம வளைச்செடுப்போம் இல்லை, சேம் ப்ரொசீஜர் தான். இந்த மாதிரி வளைங்க, இந்த மாதிரி வளைவு. வளைவு வரைய தெரியாதவங்க ஒரு விஷயம், ஒரு ஷார்ட்கட்டான ஒரு விஷயம் சொல்லித்தரேன். என்னென்னா, ஒரு ரூபா காயின் இருக்குல்ல, இந்த காயினை வந்து இங்கே வைக்கணும். இங்கே வச்சுட்டு அந்த காயினோட அந்த ரவுண்ட் ஷேப் இருக்குல்ல, அந்த ஷேப்பை வந்து இங்கே இது பண்ணினா போதும். ட்ரா பண்ணும்போது இந்த மாதிரி ஒரு ஷேப் வந்து நமக்கு கிடைக்கும். சரியா? இது வந்து கொஞ்சம் நம்ம வளைவாக எடுத்துக்க வேண்டியது.
இப்படி தான் நெக்கு வந்து வரைவாங்க. ஓகேவா? இது ஷார்ட்டான ஒரு மெத்தேடு. நான் வந்து சொல்லி தந்திருக்கக்கூடியது ஒரு ஷார்ட்டான ஒரு மெத்தேடு. ஓகேவா? பார்த்தீங்களா? இப்போ இதில் தான் நாம் வந்துட்டு ஸ்டிச் பண்ண போகிறோம். சரியா? அந்த மாதிரி வியூவில் தெரியலைன்னு சொல்லிட்டு தான் நான் இந்த மாதிரி எடுத்திருக்கேன். அழகாக இந்த மாதிரி ஷேப்பு, உங்களுக்கு எந்த ஷேப்பு வேணுமோ அந்த ஷேப்புக்கு வரைஞ்சி எடுத்துக்கிடணும். சரியா? வாங்க, ஜரி த்ரெட்டை வந்துட்டு இந்த மாதிரி நாட் போட்டு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு எக்ஸ்ட்ராவாக நிற்கக்கூடியதை கட் பண்ணிடுவோம். ஓகேவா? கட் பண்ணிவிட்டு ஸ்டார்ட் பண்ணலாமா? இங்கே பாருங்கள், இந்த லைன் இந்த லைன்லேருந்தே நம்ம வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணணும். சரியா? செயின் ஸ்டிச் எவ்வளோ நம்ம சின்னதாக எடுக்கிறோமோ அழகாக இருக்கும். வீடியோக்காக தான் கொஞ்சம் லெந்தாக வந்து நான் எடுக்கிறேன். ஓகேவா? நீங்கள் வந்து கொஞ்சம் குட்டியாக எடுங்க, அப்போ தான் அழகாக இருக்கும். பார்க்குறதுக்கும் ஃபினிஷிங்கும் அழகாக இருக்கும். சரியா? இந்த மாதிரி வந்துட்டு சரியில் வந்து நம்ம பண்ணியது வந்து ஈஸி தான், எந்த கஷ்டமுமே கிடையாது. அந்த லைனில் நம்ம போட்டால் லைன்லையே போட்டுகிட்டே வாங்க. இங்கே பாருங்கள், நம்ம எண்டுக்கு வந்து வந்தாச்சு. இந்த மாதிரி எண்டில் வந்துட்டு எண்டு நாட்டு போட வேண்டாம். சரியா? இங்கே பாருங்க, பக்கத்திலே பக்கத்திலே குத்தி கண்டினியூஸாக வந்துட்டு நம்ம அந்த செயின் ஸ்டிச்சோட பக்கமாகவே கண்டினியூஸாக கொண்டு வருவோம். இதுதான் நம்ம வந்துட்டு ப்ளவுஸுக்கு வந்து நெக் வருதில்ல, நெக்குக்கு நம்ம தையல் பாயிண்ட்டுக்கு விடக்கூடிய அந்த இதில் வரக்கூடியது இதுதான். பார்த்தீங்களா? சின்னதாக பண்ணும்போது அழகாக இருக்கும். நான் அந்த மாதிரி பண்ணினேன்னா வீடியோ வந்து லெந்தாக போயிட்டே இருக்கும். சரியா? பார்க்குறவங்களுக்கும் போர் அடிக்கும். அதனால தான் இந்த மாதிரி பண்ணுறது. பார்த்தீங்களா? தெளிவாக புரியுதா? ரெண்டாவது லைன் வந்துட்டு நம்ம கம்ப்ளீட் பண்ணியாச்சு. அப்புறமா அதே மாதிரி சேம் இதில் தான் கண்டினியூஸாக இந்த மாதிரி மூணு செயின். சரியா? மூணு லேயரில் மூணு செயின் நாம் எடுத்துக்கிடணும். அப்போ தான் அந்த தையல் தும்புக்காக நம்ம விடக்கூடியது வந்து கரெக்டாக இருக்கும், தைக்கிறவங்களுக்கு ஈஸியாக இருக்கும். சரியா? பேசிக் வந்து நாம் முதல்ல என்ன பண்ணுவோமோ அந்த ஸ்டிச்சில் இருந்து தான் வரும். ஸ்டார்டிங்லேருந்தே நம்ம படிக்கக்கூடியதான் கடைசி வரைக்கும். அதை வச்சு தான் ஒவ்வொரு ஸ்டிச்சும் வந்துட்டு நமக்கு வந்துகிட்டே இருக்கும். மொத்தமும் பீட்ஸ் ஒர்க்லேயே வராதுல்ல, த்ரெட் ஒர்க்லேயும் வரும். அதில் மெயின் பார்ட்டு தான் இது. சரியா? இது வரைக்கும் புரிஞ்சாச்சா உங்களுக்கு? வீடியோ வந்துட்டு ஸ்பீடாக போகுதுன்னு சொல்லிட்டு ஏதாவது பிரச்சனை இருக்கா உங்களுக்கு அப்படின்னா நான் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சம் வந்துட்டு ஸ்லோவாக சொல்லித்தரேன். செயின் ஸ்டிச்சு ஸ்டார்டிங் இதெல்லாமே நான் வந்து சொல்லி தந்திருக்கேன். அது வந்துட்டு முன்னாடி வீடியோவில் இருக்கும். சரியா? செயின் வந்து இதில் போட தெரியலை அப்படிங்கிறவங்களுக்கு ஒரு சின்ன கொஞ்சம் தூரம் ஸ்லோவாக வந்து சொல்லித்தரேன். இந்த மாதிரி எடுத்து மேலே திரும்ப பக்கத்தில் குத்தி மேலே பக்கத்தில் இருக்கக்கூடிய செயின் ஸ்டிச்சை வந்துட்டு பக்கத்தில் தொட்டு தொட்டு தான் எடுக்கணும். முதல்ல தெரியாதவங்க கொஞ்சம் லாங்காக எடுக்க படிங்க. ஓகேவா? அதே மாதிரி இது வரைக்கும் எனக்கு தெரியும், எண்டு நாட்டு வந்துட்டு எனக்கு தெரியவே தெரியலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில இதெல்லாம் வருது. இங்கே பாருங்கள், இதிலே எண்டு நாட்டும் சொல்லித்தரேன். ஆல்ரெடி எல்லாமே நம்ம பதிவு பண்ணியிருக்கோம். ரெண்டு நாட்டு பக்கத்தில் வர்றதுக்கான மெத்தடும் சொல்லி தந்திருக்கேன். இது வந்துட்டு புரியாதவங்களுக்கான பதிவு. இவ்வளவும் இதிலிருந்து இவ்வளவும். ஓகேவா? அப்போ நம்மளோட நெக் பார்ட் வந்துட்டு ரெடி ஆகியாச்சு. ஓகேவா? இங்கே பாருங்கள், இதுதான் நம்மளோட நெக் பார்ட்டு. அழகாக இருக்கா? இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்க. ஓகேவா? இந்த மாதிரி கட்டத்தை போட்டு பிகினர்ஸு, தையல் தெரிஞ்சவங்க வந்துட்டு சாதாரணமாக போடலாம். பிகினர்ஸ் வந்துட்டு இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ஓகேவா? சேனலை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோஸ் வந்துட்டு உங்களுக்கு அப்லோட் ஆகும். Thank you.